வேலைவாய்ப்பு முகாம் வருகின்ற ஜூலை மாதம் 5ஆம் தேதி பிரான்சிஸ் சேவியர் பொறியியல் கல்லூரியில் நடைபெறுகிறது. தமிழகத்தின் பல்வேறு நகரங்களிலிருந்து, குறிப்பாக திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்களிலிருந்து 150க்கும் மேலான நிறுவனங்கள் பங்கேற்கின்றன. பொறியியல் துறை, ஐடி துறை, banking and finance and insurance துறை, ஹெல்த் கேர் இண்டஸ்ட்ரி, இப்படி பல்வேறு துறைகளை சார்ந்தவர்களுக்கும் வேலைவாய்ப்பு கிடைக்க இருக்கிறது. 8000த்திற்கு மேலான வேலைவாய்ப்புகள் ஏற்கனவே உறுதியாகிவிட்டது என்கின்ற அளவுக்கு இடம் இருக்கிறது. மாணவ இளையோர்களை அன்போடு அழைக்கின்றோம். முன்னதாகவே பதிவு செய்தால் கட்டணம் இல்லை. www.givelifes.com இந்த இணையதளத்தில் பதிவு செய்யலாம் அல்லது 91500632 என்கின்ற எண்களில் நீங்கள் எண்ணுக்கு பதிவு செய்யலாம். கடைசி நாள் வந்தால் ஒரு சிறு கட்டணம், அது வந்து தண்டனை கட்டணம் போலத்தான், கட்டணம் வாங்குவதற்காக அல்ல. முன்னதாகவே பதிவு செய்தால் ஒவ்வொரு நாளும் எவ்வாறு நீங்கள் நேர்காணலை எதிர்கொள்ள வேண்டும், என்னென்ன கேள்விகள் கேட்கப்படும், என்னென்ன அந்த நிறுவனங்கள் எதிர்பார்க்கின்றன என்பதை பற்றி இளையோர்களுக்கு பயிற்சியும் வழங்கப்படும். சமூக அமைப்புகளையும் இந்த பகுதியில் உள்ள தொழில் நிறுவனங்களையும் இளையோர்களையும் இந்த வேலைவாய்ப்பு முகாமுக்கு அழைக்கின்றோம். இந்த வேலைவாய்ப்பு முகாமுக்கு முழு ஒத்துழைப்பு தருகின்ற மாவட்டத்தினுடைய பொறுப்பு அமைச்சர் மாண்புமிகு திரு KN Nehru அவர்களுக்கும், மாவட்ட நிர்வாகத்திற்கும், தமிழ்நாடு ஸ்கில் டெவலப்மெண்ட் கார்பரேட் திறன் மேம்பாட்டு கழகத்திற்கும், ஆலடி அருணா கல்வி அறக்கட்டளை என்ற ஒரு நிறுவனத்திற்கும், சென்னை வாழ் நெல்லை மக்கள் அமைப்பிற்கும், ரோட்டரி தாமிரபரணி அமைப்பிற்கும், CII அமைப்பிற்கும், இன்னும் பல்வேறு சமூக அமைப்புகளுக்கும், எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த காலை பொழுதில் இவ்வளவு ஆர்வத்தோடு வந்து எங்களை ஊக்கமும் உற்சாகமும் படுத்திய நெல்லை பத்திரிகையாளர் மன்றத்திற்கும் பத்திரிகையாளர் ஊடக சமூகத்திற்கும் அதை ஒருங்கிணைத்த திரு பதி அவர்களுக்கும் எங்கள் நெஞ்சார்ந்த நன்றி. வணக்கம்.